அடிமையின் தாழ்மையை கண்ணோக்கினார் பாரும். இன்று பாக்கியவதி என்பார்கள். வல்லமையானவர் எனக்குள்.
தேவாதி தேவனின் கட்டளையை இந்த யோசனையுடன் அவன் பல்வேறு சுமைகளோடு அங்கும் இங்கும் தூக்கமின்றி அலைந்து திரிந்த காலத்தில் தேவாதி தேவனின் தூதுவனாகிய காபிரியேல் யோசேப்பிடம் வெளிப்பட்டானே.
நான் இல்லை யோசேப், நான் இல்லை.
உனக்குள் நீ எழுந்து கொள்கிறாய்.
நான் இல்லை, நான் இல்லை யோசேப்.
யோசேப்பே, எங்கு ஓடுகிறாய்? ஓடாதே யோசேப்பே, நீ நடுங்குகிறாய், நடுங்குகிறாய். ஓடாதே யோசேப்பே, நீ நடுங்குகிறாய்,
படைத்தவன்? மிக மிக இலகுவான கேள்வியை கேட்டுவிட்டீர்கள். கேள்விக்குள்ளே விடை இருக்கிறது. சொல்லுங்க. மகாராஜா கேட்கிறார், தொல்காப்பியத்தை இயற்றியவர் யார், ஆசிரியர் யார் என்று கேட்கிறார். தொல்காப்பியரின் தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர்.
தொல்காப்பியரின் ஆசிரியர்.
ஆம், நீங்கள் தொல்காப்பியரின் ஆசிரியரை கேட்டீர்கள். இப்பொழுது தொல்காப்பியத்தின் ஆசிரியரை கேட்கிறீர்கள், தொல்காப்பியரின் ஆசிரியரை கேட்கிறீர்கள். அப்படித்தானே?
ஆ.
அகத்தியரை தெரியும், அகத்தியர் பெற்ற தொல்காப்பியம் தெரியும், தொல்காப்பியம் பெற்ற தொல்காப்பியம் தெரியும், தொல்காப்பியம் பெற்ற தமிழ் தெரியும், தமிழ் பெற்ற பண்பாடு தெரியும்.
நன்றாக பேசுகிறாய். ஓர் தமிழ் பாடல் ஒன்று பாடுவார்.
என்னிடம் அநேக தமிழ் பாடல்கள் உண்டு. எப்பாடலை நான் பாடுவேன்?
உண்டு உண்டு என்பதன் அர்த்தம்?
உண்டன கிளவின் உண்மை செப்பின் மெய்யடும் கடிதலும் மேனிலை அன்றோடு அகரம் ஆயிரம் வல்லெழுத்தே வரலும் நான்
நன்று நன்று.
நன்றி என்பது எனக்கு பிடிக்கும், நல்லவர்கள் என்பது பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று பிரித்தறிய முடியாத இந்த மகாசபை முன்பு நான் நிற்கின்றேன்.
ஞானமாக பதில் கூறுகின்றாய். உன் தமிழையும் உன் புலமையையும் நான் என்னவென்று சொல்வேன்?
தமிழ் சொல்லவா, என் உயிர் சொல்லவா, நான் சொல்லவா, நான் வாழ்ந்த ஊர் சொல்லவா, ஊர் சொல்லவா, ஊர் சொன்ன கதை சொல்லவா, தெங்கு தேனுண்டு தேன் நின்று சமனுண்டு தமிழ் மீது நான் கொண்ட காதல் சொல்லவா, இல்லை என் மீது தமிழ் கொண்ட காதல் சொல்லவா?
<laughs> அற்புதம் தளபதியே, என் தேசத்தின் எல்லைகளை திறந்து விடு. செந்தமிழ் சென்று பொங்கு தமிழ் பேசி விளையாடட்டும். நீங்கள் என் பின்னே வாருங்கள், என் பின்னே வாரும் ஒரு கதை சொல்வேன்.
என் பின்னே வாரும் ஒரு கதை சொல்வேன்.
என்னை நம்பி வந்தீர் என் பேச்சை கேளும்.
நம்பி வந்தீர் என் பேச்சை கேளும். நம்பி வந்தீர் என் பேச்சை கேளும். எங்கத்த குழந்தை பிறந்தது என்று, எங்கத்த குழந்தை பிறந்தது என்று, எப்படியும்
எங்கந்த குழந்தை பிறந்தது என்று எப்படியும் கண்டு பிடித்திங்கு வாரும்.
எப்படியும் கண்டு பிடித்தெங்கு வாரும். பாத்திட்ட குழந்தை
பாதித்த குழந்தை பச்சிளம் குழந்தை
பாத்திரம் குழந்தை பச்சிளம் குழந்தை, பார்வையில்
பார்வையில் நின்று எனக்கன்று வந்து
பார்வையில் நின்று எனக்கென்று வந்து, நாதனை நான் சென்று பணிய, பார்ப்போற்றும் நாதனை நான் சென்று பணிய.
இந்த குழந்தை
படைக்கின்றோம் பரனே உமக்கு, படைக்கின்றோம் பரனே உமக்கு. பார்வோற்றும் நாதனை புகழ்ந்து, பார்ப்போற்றும் நாதனை புகழ்ந்து, பொன்னை உனக்கு படைக்கின்றோம், பொன்னை உனக்கு படைக்கின்றோம். பொற்கால ராஜா நீ என்று, பொற்கால ராஜா நீ என்று, தூபவர்க்கம் படைக்கின்றோம், தூபவர்க்கம் படைக்கின்றோம்.
எங்கெல்லாம் அதிகார மோகத்திற்காக ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக மக்களை அடிமைப்படுத்தி படுகொலை எங்கெல்லாம் யார் யார் செய்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் அந்த மக்களின் கண்களின் முன்னே அவர்களின் மகா சாம்ராஜ்யம் சரிந்து அவர்களும் மண்ணோடு மண்ணாக சென்று விடுவார்கள். இதுதான் உண்மையின் தரிசனம். தமிழில் ஓர் சொல் வெல்லும், இன்னும் ஓர் சொல் கொல்லும். ஏரோது மரணித்து விட்டான். இனி இந்த பூமி பந்தில் நற்செய்திக்கான மகா பெரிய வாழ் எகிப்திலிருந்து மீண்டும் இங்கே வருகிறது.